வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுற பாருங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்டு விஐடி காலேஜ் பொருள் இருக்கு. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா வாழணுன்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன அப்டேட் பண்ணுறேன். என்னென்ன வண்டி இருக்குன்ட்டு ஒரு வீடியோ போடுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு இருக்கிற வண்டி என்ன அப்டேட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க, ஹுண்டாய் வெர்னா. ஆல்ரெடி இதனுடைய ஃபுல் வீடியோ போயிட்டு பாருங்க. 2013க்கு சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஒரு ஓனர் தான். ஃப்ளூயிடிக் வெர்னா டீசல் வண்டிங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. AC, power steering, power double air bag வந்துடும். அலாய்வில் வந்துடும். 1,36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். டீசல் வண்டிங்க. இது கஸ்டமர் வந்து 3.50 கேட்டுன்னு இருக்காரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. வண்டி சுத்தமான வண்டி தாங்க அப்டேட் பண்ணுவோம். இதனுடைய ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் போயிட்டு இருக்கு பாருங்க. தெளிவான வண்டி பல அப்டேட்டில் இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹுண்டாய் வெர்னா டீசல் வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. செடான் டைப்பில் வண்டி செம குவாலிட்டியாக இருக்குங்க, லக்ஸரியாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10 ரூபா வேலை மட்டும் இருக்குங்க வண்டியில். அது ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்போம். பம்பர் மட்டும் டச் பண்ணுற மாதிரி இருக்கும். பம்பர் ஒரு ரன்னிங் போர்டு மட்டும் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இருக்கிறது இருக்குபடி சொல்லி தாங்க வீடியோ பண்ணுவோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. வண்டி தரமாக இருக்கும். இன்ஜின் எல்லாம் குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஷிஃப்ட்டுங்க. 2018க்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். விடிஐ ஆப்ஷன், டீசல் வண்டிங்க. New Swift, AC, power steering, power window வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். 75,000 ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்க. வண்டி தரமான வண்டி. டென்டா, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 5.75 ரூபா, 5.70, 5.80 சொல்லிட்டு 5,25,000 ரூபாய் பிக்சட் பிரைஸாக கிடைங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணிட்டாங்க. அடுத்த வண்டி தெளிவாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. வண்டி தரமாக இருக்குது. டென்டா, கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. டீசல் வண்டிங்க. விடிஐ ஆப்ஷன், 2018க்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. 5,25,000 ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2014க்கு ரெண்டு ஓனருங்க. AC, power steering, power window, central lock வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஸ்விஃப்ட் டிசைரில் செடான் டைப்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டீசல் வண்டி. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா, 3.80, 3.70 கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, ஒரு 3,65,000 ரூபா பிக்சட் பிரைஸாக இந்த வண்டி கிடைக்குங்க. ரொம்ப பார்கெயின் ஆகுது. இன்னைக்கு 4 லட்ச ரூபா விற்கிறாங்க. பாலாகார்ஸ்ல 3,65,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தலாம். நேரில் வந்து செக் பண்ணிடுங்க. 2014க்கு ரெண்டு ஓனருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டீசல் வண்டி. வண்டி பாருங்க, தெளிவாக இருக்குங்க. டென்டோ, கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காது. டீசல் வண்டி. சீட் கவர், லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காரு. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டீசல் வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. செடான் டைப்பில் வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. 2014க்கு ரெண்டு ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க, டாடா விஸ்டா 2012க்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. நாலு டயர் 50 கண்டிஷன். லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ரிமோட் சென்டர் லாக்லாம் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி. குவாட்ரா ஜெட் இன்ஜின் வந்துருங்க. இதில் ஷிஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தான். குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணால் 1,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.80, 1.70 சொல்லிட்டு இருந்தாங்க. 1,70,000 ரூபா இது பிக்சட் கொடுத்துலாங்க. நேரில் வாங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இது 2 லட்ச ரூபாலாம் ஆஃபர் பண்ணியிருந்தாரு. 2, 2.10 ரூபா கேட்டிருந்தாரு. 1.70 இது பிக்சட் பிரைஸாக கிடைக்கும். நேரில் வந்து பார்த்துக்கலாம். 2012ங்க. இது 2 லட்ச ரூபா மேலே தான் இன்னைக்கு போட்டிருக்காங்க. பாலாகார்ஸ்ல ஒரு லோ பட்ஜெட்லாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த டாடா விஸ்டா மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணிட்டு இல்லைன்னா பாருங்க, தெளிவாக இருக்குங்க. டென்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசுவோம்.
ஆல்ரெடி பேசி தான் இந்த 2 லட்ச ரூபா மேலே தான் போட்டிருந்தாரு, கேட்டிருந்தாரு. 1.70 இந்த வண்டி கொடுத்துலாங்க. 2012ங்க. 10ஓ 8ஓ 9ஓ கிடையாது. 2012. மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. அடுத்த வண்டி போகலாம். அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஷிஃப்ட்டுங்க. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central, double air bag, alloy wheel, push button start வந்துருங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. டீசல் வண்டி, ZDI top end வேரியண்ட்டுங்க. இது இதில் டாப் எண்ட் வேரியன்ட் தான். 1,36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரு டாக்டர் யூசேஜ் வண்டி தான். டென்டோ, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. டச் ஸ்கிரீன் செட்டு, ரிவர்ஸ் camera போட்டிருக்காங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்சம். கோட் பண்ணுற விலையே பார்த்தீங்கன்னா 4,55,000 ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன வித்தியாசம் தாங்க நடக்கும். ரொம்ப பார்கெயின் ஆகாது. நேரில் வந்து செக் பண்ணிட்டு 2014க்கு 15, ரெண்டே ரெண்டு ஓனருங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க, தரமாக இருக்குது. நாலு new brand tyre, touch screen எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ZDI top end variant, push button ஸ்டார்ட்டுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்ல, வண்டி குவாலிட்டியான வண்டி. 5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருக்காங்க. 4,55,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரலாம். அடுத்த வண்டி பாருங்க, டொயோட்டா இனோவா 2008 லாஸ்ட்டுங்க. 2008 லாஸ்ட்டு, டைப் 4 ஆல்டர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2015 16 மாதிரி இருக்குங்க வண்டி. அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். கிட்டத்தட்ட 2-2.5 லட்ச ரூபா கஸ்டமர் செலவே பண்ணியிருக்காரு. வண்டி ஒரு செம குவாலிட்டியான வண்டி. 2029 வரலும் எஃப்சி லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. டச் ஸ்க்ரீன் சேர்த்து லெதர் சீட் வரலாம். வண்டி செம குவாலிட்டி பிரமாதமாக இருக்குது. இதனுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போயிட்டு பாருங்க. ஓனர் மட்டும் நாலு ஓனருங்க. மற்றபடி வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இது கஸ்டமர் வந்து 5 லட்ச ரூபா கேட்டார். சார், அவ்வளோ போகாது, குறைச்சி கொடுங்க சார் சொல்கிறேன். 4,75,000 ரூபா இந்த வண்டி கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, கஸ்டமர் இன்னும் முடிஞ்ச அளவுக்கு பேசி குறைச்சி வாங்கி தரலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. 2016 17 மாதிரி இருக்குங்க வண்டி. அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். லெதர் ஷீட் கவர், இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. பாடியில எல்லாம் பாருங்க, தெளிவாக இருக்குங்க. வண்டி தரமான வண்டி. G4 வேரியண்ட்டுங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி, சரண்டர்லாம் கிடையாது. பியூர் ஓன் போர்டு வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 4,75,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசலாம். கஸ்டமர் 5 லட்ச ரூபா கேட்டிருந்தாரு. வண்டி தரமான வண்டிங்க. செலவே 2 லட்ச ரூபா மேலே பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வாங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2013க்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். டி சரண்டர் ஓன் போர்டு தாங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பம்பர் மட்டும் தான் டச் பண்ண வேண்டியதா இருக்கும். ஆல்ரெடி என்னோட ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல போயிட்டு இருக்கு பாருங்க. கஸ்டமர் 2,75,000, 2.80லாம் சொல்லிட்டு இருக்காரு. வாங்க, 2,65,000 ரூபாய் இந்த வண்டி முடிச்சு கொடுத்துடலாம். தாராளமா நீங்க எங்க வேணா செக் பண்ணுங்க. பாலாசில் குறைஞ்ச விலை தான் கோட் பண்ணிக்கோ. 2013 லாஸ்ட்டுங்க. வண்டி தரமான வண்டி. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிங்க. சரண்டர் ஓன் போர்டு தான். 2.65 கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணிட்டு வண்டி பாருங்க, டொயோட்டா எட்டியோஸ் 2012 லாஸ்ட்டுங்க. பியூர் ஓன் போட்டு ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. 1,85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் 3.60 3.70லாம் சொல்லிட்டு இருந்தாரு. 3,45,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஜிடி வேரியன்ட் வண்டி பாருங்க, தரமான வண்டிங்க. டொயோட்டா எட்டியோஸ். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. செடான் டைப்ல டீசல் வண்டி. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க எட்டியோஸ் வேணுன்ட்டு. அப்டேட்ல இருக்கு. 2012 லாஸ்ட்டு. ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் 80% இருக்கு. டீசல் வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2013 லாஸ்ட்டுங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். டி சரண்டர் ஓன் போர்டு தான். 2,65,000 ரூபாய் கிடைக்கும். வண்டி குவாலிட்டி பாருங்க. நாலு டயருமே யோகோஹாமா டயர் போட்டிருக்காங்க. வண்டி தரமாக இருக்கும். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்து. இண்டிகா 2015க்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி லைவ்ல இருக்கு. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. பெயிண்ட் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்குங்க. 1,20,000 ரூபாய் கேக்குறாரு கஸ்டமர். நேரில் வாங்க. முடிஞ்ச கஸ்டமர்கிட்ட பேசி குறைச்சி வாங்கி தரலாம். என்னென்ன வண்டி அப்டேட் இருக்கோ, என்னென்ன வண்டி இருக்கோ அப்டேட் பண்ணிருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பாருங்க, என்னென்ன வண்டி இருக்கோ எல்லா வண்டியும் அப்டேட் பண்ணிருங்க. இனோவா செம்ம குவாலிட்டியா இருக்கு. அந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, இண்டிகா இருக்கு, ஹுண்டாய் வெர்னா இருக்கு, டொயோட்டா எட்டியோஸ் இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, ஷிஃப்ட் இருக்கு, ரெண்டு ஷிஃப்ட் இருக்கு, டாடா விஸ்டா இருக்கு. வண்டி எல்லாமே தரமான வண்டிங்க, குவாலிட்டியான வண்டி தான் பாலாகாசில் அப்டேட் பண்றோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. பாலாகார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பார்க்க எல்லாருக்கும் நன்றிங்க.